Welcome friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த படங்களில் சில்வர் ஜூப்ளின்னு வந்த படங்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில்வர் ஜூப்ளினா என்னென்னா நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு இரநூறு நாள் கடந்து ஓடிய படங்களை தான் சில்வர் ஜூப்ளின்னு சொல்லுவாங்க. நம்ம கேப்டன் படங்கள் சில்வர் ஜூப்ளினே வந்திருக்காருன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் எவ்வளோ வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பன்னெண்டு படங்களை குறிப்பாக நம்ம எடுத்துருக்கோம். எவ்வளோ நாள் ஓடின படங்களை நமக்கு தெ எனக்கு தெரிஞ்ச படங்களை நான் எடுத்துருக்கிறேன். அது பேப்பர் கட்டில் உள்ள படங்கள் எந்தெந்த படங்கள் எவ்வளோ நாள் ஓடிச்சுன்னு தெரிஞ்சு தான் எல்லாத்தையும் பண்ணுறோம். தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாது. அப்படி இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த சில்வர் ஜூப்ளியின் படமாக பன்னெண்டாவதாக அம்மன் கோயில் கிழக்காலே. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் ஆர் சுந்தரராஜன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ராதா, செந்தில் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு சூப்பர் சூப்பர் ஹிட் கொடுத்த படமாக இரநூறு நாள் கடந்து ஓடிய ஒரு சில்வர் ஜூப்ளியின் படமாக தான் நாம் எடுத்திருக்கிறோம். பதினொன்றாவதாக வேங்கையின் மைந்தன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் ராமநாராயணன் இயக்கத்தில் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, ராமராஜன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படமும் இருநூறு நாள் கடந்து ஓடிய ஒரு மெகா ஹிட் படமாக திகழ்ந்தது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு படமாக திகழ்ந்த படமாக சில்வர் ஜூப்ளியின் படமாக அந்த படம் நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பத்தாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் தான் செந்தூர பூவே. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை பி ஆர் தேவராஜ் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், நிரோசா, ராம்கே, வாகை சந்திரசேகர் போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் ஒரு மிலிட்ரி மேனாக கேப்டன் நடித்திருந்தாலும் பட்டையை கிளப்புற அளவுக்கு இரநூறு நாள் கடந்து ஓடிய ஒரு சில்வர் ஜூப்ளியின் படமாக தான் இந்த படம் திகழ்ந்தது. அடுத்தது ஒன்பதாவதாக நூறாவது நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் மணிவண்ணன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், நளினி, மோகன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு த்ரில்லிங்கான மூவியாக திகழ்ந்தது. இந்த படம் நூற்றி எண்பத்தி நாலு இரநூறு நாள் கடந்து ஓடிய ஒரு மெகா ஹிட் படமாக திகழ்ந்துள்ளது. அதனால் இந்த படமும் நம்ம சில்வர் ஜூப்ளியின் படமாக தான் எடுத்துக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் தான் சத்திரியன். எட்டாவது இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் கே சுபாஷ் இயக்கியுள்ளார். இந்த படம் ஒரு மெகா ஹிட் படமாக திகழ்ந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், பானுப்பிரியா, ரேவதி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். சத்திரியனுக்கு சாவே இல்லடா அப்படிங்கிற மாதிரி நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய ஒரு சூப்பர் டூப்பர் சில்வர் ஜூப்ளியின் படமாக இந்த படம் திகழ்ந்தது. அந்த காலகட்டத்தில் பயங்கரமாக ஒரு படமாக ஓடியது. அடுத்ததாக பார்க்க போகிற படம் தான் புலன் விசாரணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்தது. ஏழாவது பார்க்க போகிற படம். இந்த படம் ஒரு பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட ஆர் கே செல்வமணி வாழ்க்கையை திசை திருப்பிய ஒரு படமாக திகழ்ந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார் போன்றோர் நடித்திருப்பார். பயிற்சியெல்லாம் பயங்கரமாக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். சில்வர் ஜூப்ளியின் வாங்கி இரநூறு நாள் கடந்து ஓடிய ஒரு மெகா ஹிட் படமாக மதுரையில் திகழ்ந்த இந்த படம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் தான் ரமணா. இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் இ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் இந்த படம் தான். ஆறாவது இடத்துல இந்த படத்தை நம்ம இருக்கிறோம். இந்த படம் ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்ததாக இருந்தது. கலெக்ஷனை பயங்கரமாக இருந்தது. மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பை பெற்ற படமாக திகழ்ந்தது. கேப்டன் விஜயகாந்த், சிம்ரன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இருநூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய ஒரு படம்.
அடுத்தது ஐந்தாவது இடத்தில் நம்ம பார்க்க போகிற படம் தான் வானத்தை போலே. இந்த படம் இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் விக்ரமன். கேப்டன் இருவேடத்தில் நடித்த ஒரு படம். கேப்டன் விஜயகாந்த், மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ஒரு குடும்ப படமாக திகழ்ந்த இந்த படம் இருநூறு நாள் கடந்து ஓடிய ஒரு சில்வர் ஜூப்ளியின் படமாக திகழ்ந்தது. ஒரு குடும்ப படமாக இந்த படம் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது அந்த காலகட்டத்தில். அடுத்து நம்ம பார்க்க போகிற நாலாவது இடத்துல பார்க்க போகிற படம் தான் வல்லரசு. இந்த படம் ரெண்டாயிரம் ஆண்டு வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் எம் மகாராஜன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், தேவயானி, ரகுவரன் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். தீபாவளி என்று வெளிவந்தாலும் பட்டையை கலப்புது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இருநூறு நாள் கடந்து ஓடிய சூப்பர் டூப்பர் ஹிட். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தான் மாநகர காவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் வந்த படம் தான். இந்த படத்தை தியாகராசன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், லட்சுமி, ஆனந்த் ராஜ் போன்றோர் படங்கள் நடித்திருப்பார்கள். இந்த படம் டெல்லியில் ஒரு அக்யூஸ்டை பிடிக்க போகிறத மாதிரி பயங்கரமாக பிரதமரை காப்பாற்ற போகிற ஒரு படமாக திகழ்ந்தது. அந்த காலகட்டத்தில் பயங்கரமாக ஓடி இருநூறு நாள் கடந்து ஓடிய ஒரு சில்வர் ஜூப்ளியின் படமாக இந்த படத்தை நாம் மூன்றாவது இடத்தில் வைத்திருக்கிறோம். இரண்டாவது இடத்துல உள்ள படம் தான் சின்ன கவுண்டர். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. ஆர் உதயகுமார் இயக்கத்தில். இந்த படம் சுகன்யா, கேப்டன் விஜயகாந்த் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு பட்டையை கலப்பும் கிராமப்புற படங்களில் இருநூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு மெகா ஹிட் படமாக, சில்வர் ஜூப்ளியின் படமாக இந்த படத்தை இரண்டாவது இடத்தில் நாம் வச்சிருக்கிறோம். கேப்டனின் ஒரு மெகா ஹிட் படம் இந்த படம் தான். அடுத்தது நம்ம பார்க்க போகிற படம் முதல் இடத்துல கேப்டன் பிரபாகரன். எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் வெளிவந்த பெரிய சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக திகழ்ந்தது. ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் பிரம்மாண்டமான படைப்பில் மன்சூர் அலிகான் வில்லனாகவும் சரத்குமாரும் இந்த படத்தில் நடித்திருப்பார்கள் நண்பனாக. அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் கொடுத்து நானூறு நாள் கடந்து ஓடிய ஒரு மெகா ஹிட் படமாக, சில்வர் ஜூப்ளியின் படமாக இந்த படம் திகழ்ந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதலிடத்தில் கேப்டன் பிரபாகரன். இதுபோல் பன்னெண்டு படங்கள் சில்வர் ஜூப்ளியின் படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதில் ஐந்து படங்கள் முதலிடத்தில் உள்ள ஐந்து படங்கள் சில்வர் ஜூப்ளியின் படங்கள். இந்த படங்கள் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சில்வர் ஜூப்ளியின் படங்கள். கமெண்ட் ஏதாவது படங்கள் விடுபட்டிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.